ஆக்டர் நெப்போலியன் அவரோட பையன் தனுஷ்க்கும் அக்ஷயா அப்படிங்கிற பொண்ணுக்கும் கல்யாணமானது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். மோஸ்ட்லி ஜப்பானில் தான் வந்து அவங்களோட கல்யாணம் நடந்துச்சு. நானுமே வந்து அவங்களோட நிறையா வீடியோஸ், அவங்களோட ஃபேமிலி இன்டர்வியூஸ் எல்லாமே வந்து பார்த்துருந்தேன். அந்த வீடியோஸ்க்கு கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் நிறையா பேர் வந்து நல்லா பாசிட்டிவாக அன்பாக கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அது கூடவே வந்து நெகட்டிவாக நிறையா பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. எப்படி வந்து உங்களுக்கு இப்படி நெகட்டிவாக வந்து கமெண்ட் பண்ண முடியுது அப்படின்னு எனக்கு தெரியலை. நம்மளோட வீட்டில் இப்போ இந்த கமெண்ட் பண்ணுறவங்களோட வீட்டில் ஒரு அக்காக்கோ தங்கச்சிக்கோ அண்ணனுக்கோ தம்பிக்கோ இல்லை க்ளோஸ் ரிலேட்டிவ்க்கோ க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கோ இந்த மாதிரி ஒரு நிலமை வந்தால் நீங்கள் இந்த மாதிரி பேசுவீங்களா? அவங்களால பேச முடியுமா? உங்களுக்கு வந்து இவங்களோட கல்யாணம் ஒரு பாசிட்டிவாக தோணலை, நல்ல விஷயமா இல்லை அப்படின்னாலுமே உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து பார்க்காம விட்டுருங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரி நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுறப்போ அவங்களுக்கு எவ்வளோ தூரம் ஹர்ட் ஆகும். நம்மக்கிட்ட அந்த மாதிரி ஒருத்தர் பேசுகிறப்போ நம்மளுக்கு எவ்வளோ ஹர்ட் ஆகும். நம்மளோட குழந்தைக்கு இந்த மாதிரி ஒரு நிலமை வந்து சுற்றி இருக்கிறவங்க வந்து ரொம்ப நெகட்டிவாக பேசினாங்க அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அவங்க வந்து ஆக்டர் ஃபேமிலியாக இருந்தாலுமே அப்பார்ட் ஃப்ரம் that அவங்க வந்து ஹியூமன் பீயிங், அவங்களுக்குமே வந்து ஃபீலிங்ஸ் இருக்கும். தனுஷ் அவங்களோட வீடியோ வந்து நான் பார்த்துருந்தேன். அவங்களுக்கு பர்சனலாக நிறையா பேர் வந்து விஷஸ் அனுப்பியிருந்தாலுமே அது கூடவே வந்து நெகட்டிவாக நிறையா பேர் வந்து உன்னால் ஒன்றுமே முடியாது, நீ எல்லாம் எப்படி கல்யாணம் பண்ணிகிட்டு இருக்க போகிற அப்படின்லாம் சொல்லி கமெண்ட் பண்ணி அவங்கக்கிட்ட டைரெக்டாகவே சொல்லியிருக்காங்க. எப்படி உங்களுக்கு வந்து அந்த மாதிரி சொல்ல முடியுது அப்படின்னு எனக்கு தெரியல. அதுக்கு வந்து அந்த பையன் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர் வந்து எனக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க, அது கூடவே வந்து நிறையா பேர் எனக்கிட்ட நெகட்டிவாக பேசியிருந்தீங்க, எனக்கு வந்து அது மோட்டிவேஷனாக தான் இருக்குது, நான் இன்னுமே வந்து என்னோடய வாழ்க்கையில் வந்து உங்கள் முன்னாடி ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னு. அந்த பையன் அவ்வளோ தூரம் பாசிட்டிவாக அதை எடுத்து பேசினாலுமே அவங்களுக்கு எவ்வளோ தூரம் ஹர்ட் ஆயிருக்குங்கிறது கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அவங்க அமெரிக்காவுக்கு சேஞ்ச் ஆனதே எதனால் அப்படிங்கிறத வந்து நெப்போலியன் சார் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. நம்ம ஊரில் இருக்கிறப்போ எல்லாருமே வந்து சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி சேடாக சிம்பத்தி க்ரியேட் பண்ணி ஒரு மாதிரி பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. அமெரிக்காவில் வந்து எல்லாருமே காமனாக தான் பார்க்குறாங்க, அதனால நம்மளுக்கு வந்து அமெரிக்காவுக்கு சேஞ்ச் ஆயிடலாம், ஷிஃப்ட் ஆயிடலாம் சொன்னதுக்கு அப்புறமா தான் அவங்க வந்து அமெரிக்காவுக்கு ஷிஃப்ட் ஆயிருக்காங்க. அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து அந்த அளவுக்கு கேர் பண்ணுறாங்க. நம்மளோட குழந்தைக்கு சின்னதாக ஒரு அடிபட்டாலுமே நம்மளுக்கு எவ்வளோ ஃபீல் ஆகும். இவ்வளோ பெரிய ஒரு டிசீஸ் வந்து ஒரு ரேரான டிசீஸ் அவங்களுக்கு இருந்துமே அவங்க எவ்வளோ தூரம் வந்து அவங்களோட பையனை கேர் பண்ணிவிட்டு அவங்க பையனோட ஹாப்பினஸ்க்காக அவங்க வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. அப்போது அவங்களோட ஃபேமிலியை பற்றியும் அந்த பையனை பற்றியும் பேசுகிறப்போ அவங்களோட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வந்து அது ரொம்ப மன உளைச்சலாக தான் இருக்கும். நம்மளால் முடிஞ்சால் நாலு வார்த்தை கொஞ்சம் மோட்டிவேஷனாக பேசலாம், அவங்களால முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்லணும். நெகட்டிவ் கமெண்ட் போடுறவங்களா இருந்தால் இதை வந்து யோசிங்க. அதுக்காக அதுக்காக தான் நான் வந்து உங்ககிட்ட இதை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து கேட்கலாம், அந்த பொண்ணோட நிலைமையை வந்து கொஞ்சம் யோசிச்சு பாரு, அந்த பொண்ணை வந்து ஏமாற்றிட்டாங்க, அந்த பொண்ணு இப்படி பண்ணலாமா அப்படின்லாம் சொன்னீங்க அப்படின்னா அந்த பொண்ணு வந்து யாருமே வந்து அந்த பொண்ணை ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கல. அந்த பொண்ணுக்கு தனிப்பட்ட விருப்பம், அவங்க அப்பா அம்மாவோட சம்மதத்தோட அந்த பொண்ணுக்கு இஷ்டம் இருந்தனால தான் அவங்க வந்து கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. இதுவே நெப்போலியன் சாரோட ஃபேமிலியோ இல்லாட்டி அவங்களோட பேரண்ட்ஸோ அவங்களோட ரிலேட்டிவ்ஸோ அவங்கள வந்து ஃபோர்ஸ் பண்ணி நீ கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ண வச்சுருந்தாங்க அப்படின்னா ஓகே, அந்த பொண்ணு வந்து சின்ன குழந்தை ஒன்றும் கிடையாது இல்லையா? அந்த பொண்ணுக்கு வந்து தனியாக டெசிஷன் எடுக்கிறதுக்கு முடியும். அதுக்கான ஏஜ் வந்து அவங்களுக்கு இருக்குது. ஸோ அது அவங்களோட ரைட்ஸ். அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அவங்க ஹாப்பியாக இருக்காங்கன்னா அவங்க வந்து ஹாப்பியாக இருந்துட்டு போட்டுமே, நம்ம எதுக்கு அதில் இன்டர்ஃபியர் ஆகணும்? அப்புறம் ஒரு சில வீடியோஸில் வந்து நான் பார்த்துருந்தேன், டாக்டர் சொல்கிறதும் நிறைய பேர் சொல்கிறதும், இவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்காது, இவங்களுக்கு எப்படி குழந்தை பிறக்க போகுது, இந்த மாதிரியெல்லாம். அது வந்து ரொம்ப பர்சனலான விஷயம், அவங்களோட ரொம்ப ரொம்ப பர்சனலான விஷயம் தான் அதெல்லாம். அது அவங்களே வந்து முடிவு பண்ண வேண்டிய விஷயம். இப்போ நம்மளுக்கு குழந்தை இல்லை அப்படின்னா நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து முடிவு பண்ண வேண்டிய ஒரு விஷயம். நம்ம வந்து அவங்களோட பர்சனலான விஷயத்தில் வந்து இன்வால்வ் ஆகுறது அவ்வளோக்கு நல்லது கிடையாதுன்னு எனக்கு வந்து தோணுது பர்சனலாக. அப்புறம் நிறைய பேர் வந்து அந்த பொண்ணு அக்ஷயா அவங்க வந்து பணத்துக்காக தான் இந்த பையனை கல்யாணம் பண்ணாங்க அப்படின்லாம் சொல்கிறீங்க. அந்த பொண்ணு எதனால் கல்யாணம் பண்ணாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும், நம்மளுக்கு தெரியாது இல்லையா? நம்ம எதுக்கு தேவையில்லாமல் அவங்கள ஜட்ஜ் பண்ணணும்? பணத்துக்காக நம்ம நம்மளோட லைஃபே வந்து இன்வெஸ்ட் பண்ணுவோமா? கண்டிப்பாக கிடையாது. அவங்க வந்து அவங்களுக்கு இஷ்டம் இருந்தனால, அவங்களுக்கு லவ் இருக்கிறனால தான் அவங்க வந்து அந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். Anyways, happy married life Dhanush and Akshaya. நீங்கள் ரெண்டு பேருமே வந்து நல்லா ஹாப்பியாக உங்களோட மேரிட் லைஃப் வந்து எப்போவுமே ஹாப்பியாக ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you so much for வாட்சிங்.